சிவகங்கை நகர மக்களுக்கு என்றுமே ஒரு மனதிலே ஒரு சின்ன குறை உண்டு. அவர்கள் என்னை பொறுத்தவரை ஒரு தவறான அபிப்பிராயம், எல்லா வளர்ச்சி திட்டங்களும் காரைக்குடி பகுதிக்கு தான் செல்கிறது, இந்த பகுதிக்கு வளர்ச்சி திட்டங்கள் வருவதில்லை என்று அவர்களுக்கு மனதிலே ஒரு வருத்தம் உண்டு. இப்பொழுது அண்மையிலே வந்த வேளாண் கல்லூரியாக இருந்தாலும் சரி, அது திருப்பத்தூர் சட்டமன்றத்தில் இருந்தாலும் அது காரைக்குடி பகுதியும் தான் இந்த பகுதி மக்கள் கருதுகிறார்கள். சட்டக்கல்லூரியாக இருந்தாலும் சரி, எல்லாமே காரைக்குடி பக்கம் போகுதுன்னு உங்களுக்கு கவலை. ஆனால் இங்க இருக்கவங்க கலைஞர் அவர்கள் முதல்வராக இருக்கும்போது மருத்துவக் கல்லூரியையும் இந்த பகுதிக்கு தான் கொண்டு வந்தார் என்பதை அப்பப்போ மறந்து விடுகிறார்கள். இங்க மாவட்டத்தில் இருக்கும் ஒரே மருத்துவக் கல்லூரி சிவகங்கை நகரத்தில் தான் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். மக்கள் எதிர்பார்ப்பதில் எந்த தவறும் கிடையாது. என்னை பொறுத்தவரை இந்த பாராளுமன்ற தொகுதியில் இருக்கும் 6 சட்டமன்ற தொகுதிகளையும் நான் சமமாக தான் பார்க்கிறேன். அதே போலதான் மாண்புமிகு முன்னாள் நிதியமைச்சர் அவர்களும் எல்லா சட்டமன்ற தொகுதிகளையும் சமமாக தான் பார்க்கிறார்கள். அந்த வகையிலே பேர் சொல்லும் அளவுக்கு இந்த நகரத்திற்கு ஒரு திட்டம் கொண்டு வர வேண்டும், நம்மளுடைய பங்களிப்பு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் அவருடைய நாடாளுமன்ற, அதாவது அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியில் இருந்து 1 கோடி ரூபாயும், நான் என்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியில் இருந்து 1 கோடி ரூபாயும், என்னைக்குமே 1 கோடி ரூபான்றது ஒரு பெரிய தொகை. நீங்க எல்லாரும் நீங்க நம்ம கேட்கறதுக்கு வேணா சில ரொம்ப பெருசா இருக்க வேண்டாம். ஆனா ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஒரு ஆண்டுக்கு 5 கோடி ரூபாய் தான் கொடுக்குறாங்க. அந்த 5 கோடியில 1 கோடி என்ன 20% ஒரே ஒரு காரியத்திற்காக இங்க ஒதுக்கி இருக்கிறோம் என்றால், நாங்கள் 2 பேரும் அதை செஞ்சிருக்கோம் என்றால், நாங்கள் எவ்வளவு சிவகங்கை நகரத்து மீது அக்கறை வைத்திருக்கிறோம், அதன் மீது எவ்வளவு மரியாதை வைத்திருக்கிறோம், அதனுடைய மக்களுடைய கோரிக்கைகளை எப்படி நாங்கள் உள்வாங்கிக் கொள்கிறோம் என்பதற்கு இதுவே உங்களுக்கு உதாரணமாக இருக்க வேண்டும். அதனால் இந்த தலைநகரமாக இருக்கின்ற இந்த சிவகங்கை நகரத்திற்கு ஒரு நவீன பஸ் நிலையம் தேவை என்பதில் எங்களுக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. அதற்காகத்தான் 2 பேருமே ஒரே நேரத்தில் ஒருங்கிணைந்து இங்கு வந்து ஆய்வு செய்து, இங்கே இருக்கும் நகர்மன்ற தலைவர் மற்றும் இருக்கும் கவுன்சிலர்கள் எல்லோ முன்னோடிகளையும் கலந்து பேசி இதற்காக நிதி ஒதுக்க வேண்டும் என்பதற்காக 2 பேரும் ஒரே நேரத்தில் ஆளுக்கு ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கி இந்த திட்டத்தை 2 கோடி ரூபாயிலே இந்த விரிவாக்க திட்டத்திற்காக ஒதுக்கி இருக்கிறோம். இது உங்களுடைய பணம், ஆனால் எங்களுடைய கடமை இந்த நகரத்துக்கு செய்வதற்கு என்ற முறையிலே நாங்கள் பெருமைப்படுகிறோம். முன்னாள் நிதியமைச்சர் அவர்கள் நேரிலே வராவிட்டாலும் இந்த திட்டத்தை அவர் நேரடியாக வந்து கவனிப்பார். இது நன்றாக நடக்க வேண்டும் என்பதிலே அவரும் கண்ணும் கருத்துமாக இருப்பார் என்று கூறி, நீங்கள் வைத்த கோரிக்கை இங்கே வந்து ஒரு நவீன மயானம் தேவை என்று கூறினீர்கள். அதையும் பரிசீலனை செய்து நிச்சயமாக அவர் முன்னாள் நிதியமைச்சருடைய நிதியிலிருந்து அது ஒதுக்கப்படும் என்ற உத்தரவாதத்தை கூறி, அதற்காக எஸ்டிமேட்லாம் வாங்க சொல்லியாச்சு. ஏற்கனவே கலெக்டர்கிட்ட கேட்டாச்சு, எஸ்டிமேட் கேட்டாச்சு, அதுக்கு சொல்லியிருக்காங்க. டெஃபினட்டா இங்கே வந்து ஒரு எலக்ட்ரிக் கிரிமட்டோரியத்திற்கான நிதியும் ஒதுக்குவோம் என்று சொல்லி, சிவகங்கைக்கு எந்த குறையும் இல்லாமல் எங்களால் முடிந்ததை கண்டிப்பாக கண்டிப்பாக செய்வோம் என்ற உத்தரவாதத்தை கூறி, நீங்கள் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல, நாங்கள் இது இரண்டாம் ரகமாக நாங்கள் சிவகங்கையை பார்க்கிறோம் என்ற ஒரு பொய் பிரச்சாரம் இன்றோடு முடிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, சிவகங்கை தான் எங்களுக்கு அடையாளத்தை தந்தது, சிவகங்கையால் தான் நான் டெல்லிக்கு சென்றிருக்கிறேன், சிவகங்கையால் தான் என்னை இந்த உலகத்திற்கு தெரியும் என்பதை மீண்டும் கூறி இந்த நகரத்திற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.